வணக்கம் பெற்றோர்களே. 2 மாதம் இடைவெளி விட்டுட்டோம். வீட்டில் ஒரு நல்ல சுபகாரியம், மகனுக்கு திருமணம் முடிஞ்சது. மணமகனும் மணமகளும் அவங்கவுங்க வேலைக்கு சென்று விட்டார்கள். இனிமேல் வாரம் ஒரு முறை குழந்தை நலத்தை பற்றிய செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போது பரீட்சை நடக்கிற நேரம் நிறைய பேர் முதல்லிருந்தே படிப்பாங்க, சிலர் கடைசி நேரத்தில் படிக்கலான்னு பார்ப்பாங்க. இதில் இந்த கடைசி நேரத்தில் படிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், முந்தின அன்னைக்கு முழு ராத்திரி முழிச்சிருந்து படித்து நேரடியாக போய் பரீட்சையில் எழுதிட்டோம்னா அத்தனை ஞாபகம் வந்துடும் தெரியுங்களா அப்படிம்பார். நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது எங்கள் நண்பர் ஒருவர், அவர் எப்போ அப்படித்தான், எல்லாரும் 10 மணிக்கு தூங்க போனோம்னா அவர் 10 மணிக்கு தான் தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு படிக்கிறதுக்கு உட்காருவார். 12 மணிக்கு ஒரு காஃபி கடைக்கு போவார். மறுபடியும் 2 மணிக்கு திருப்பியும் ஒரு காஃபி அல்லது டீ சாப்பிடுவார். 6 மணிக்கு தயாராகிடுவார். நான் முடிச்சிட்டேன், அத்தனை ரிவிஷன் பண்ணிட்டேன்பார். எங்களுக்காக ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்னென்னமோ சொல்கிறாங்களே, உயிர் கடிகாரங்கிறாங்க, பயாலாஜிக்கல் கிளாக்குங்கிறாங்க, மாற்றி எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இதில் எது உண்மைன்னு இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று ஒன்று நல்ல முறையில் வேலை செய்கிறதுக்கு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு கடிகாரம் மாதிரி இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த உயிர் கடிகாரத்தை பொறுத்து தான் மூச்சு விடுறது, இருதயம் துடிக்கிறது, நுரையீரல் வேலை செய்கிறது, ஈரல், கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் குடல், இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் மூளை உள்பட வேலை செய்கிறதுல வித்தியாசங்கள் இருக்குது. அது வச்சு தான் அதனுடைய சிறப்பான வேலை நேரம் எது அல்லது வேலை குறைவாக செய்யக்கூடிய நேரம் எது அப்படிங்கிறத கூட நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் தூங்குகிற குழந்தைகளுக்கு வழக்கமாக ராத்திரி நல்லா தூங்கணும்னு சொல்கிறோம். போதுமான தூக்கம் இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தூக்கத்தை குறைச்சி படிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம முன்னாடி இருக்குது. உயிர் கடிகாரங்கள் நாம் வழக்கமாக என்ன நடக்கும்னா, சாயந்தரம் 6 மணி ஆச்சு, வெளிச்சம் குறையுது அப்படின்னாவே மூளையில் இருக்கக்கூடிய சுரப்பி, நாளமில்லா சுரப்பி என்ன செய்யும், அடே நீ தூக்கம் வரப்போகுது, தூங்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உரிய ஹார்மோன் மெலட்டோனின்கிற ஒரு ஹார்மோனை சுரக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் மூளையினுடைய ஹைப்போதலாமஸ், அப்புறம் பிரெயின் ஸ்டெம் ஆகிய பகுதிகளிலெல்லாம் காபாங்கிற ஒரு சத்து சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ கை கால்லாம் சோர்வடைய ஆரம்பிச்சிரும். சாயந்தரமானால் உடம்பு ஒரு மாதிரியாக சோர்வாக, தளர்வாக, சலிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இதுதான். இந்த நேரத்தில் இந்த மெலட்டோனின் என்கிற இயக்குநீர், அதாவது ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும்போது தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே லேசாக சுரக்க ஆரம்பிக்கும். நல்ல வெளிச்சம் குறைய ஆரம்பிக்கும்போது அதனுடைய வேலை செய்ய ஆரம்பிக்கும். சாதாரணமாக 8 மணிக்கு 9 மணிக்கு படுத்து தூங்கிடுறோம், முடிஞ்சது. ஆனால் நீங்கள் முழு ராத்திரி ஃபுல் நைட் அடிக்கிறேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி செய்யும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, தூங்க வேண்டிய நேரத்தில் 8 மணிக்கு ஒரே தூக்க கலக்கத்தில் அப்படியே மூளை அப்படியே சோர்வாக இருக்கும்போது படிக்கலான்னு உட்காருவோம். ஆனால் தூக்கம் வருதா, கை கால் முகத்தை கழுவிட்டு குளிச்சுட்டு உட்காருவாங்க. சிலர் நான் சொன்ன மாதிரி காப்பி குடிச்சிட்டு உட்கார ஆரம்பிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் காலையில் இருந்தோ அல்லது பகல் நேரத்தில் அவங்க செய்யக்கூடிய வேலைகளினால் அடினோசின் அப்படிங்கிற ஒரு கழிவு உடம்புல உற்பத்தி ஆகுது. இந்த கழிவு நமக்கு சோர்வை தரக்கூடியது. இந்த கழிவு வெளியேற்றப்பட வேண்டும். இந்த காப்பி குடித்தா சுறுசுறுப்பாகிறோம்னு சொல்கிறோம்ல, அது காரணம் என்னென்னா, இந்த அடினோசின்கிற பொருள் மூளையில் இருக்கக்கூடிய ஏற்பான்கள், அதாவது ரிசப்டாரில் போய் சேரும்போது தூக்கம் நம்மளுக்கு அப்படியே சொக்கிட்டு வரும். இந்த காப்பி என்ன பண்ணுதுன்னா, காப்பின்னா காப்பியில் இருக்கக்கூடிய கஃபீன்கிற பொருள் அந்த ஏற்பான்களுடைய இடத்த போய் பிடிச்சிக்குது. பிடிச்சிட்டு இது போய் அங்கே சேராமல் தடுக்கிறதுனால நம்மளுக்கு தூக்கம் வராமல் சுறுசுறுப்பாகவே இருக்கிற மாதிரி தோணும். சரி, இப்படி முழு ராத்திரி எப்படியோ முயற்சி பண்ணிட்டோம், ஆனாலும் நடுநடுவே என்னவாகும், சின்னதாக ஒரு தூக்கம் அப்படியே திடீர்னு பார்ப்போம், முழிச்சுப்போம். நேரம் பார்த்தா டக்குன்னு கடந்திருக்கும். தூக்கம் கெட்ட சில நாளில் நீங்கள் வெளியே வேலைக்கு போனீங்கன்னா தெரியும், எங்கேயாவது போயிட்டுருப்பீங்க, பாதியில் உங்களை அறியாமல் தூங்கிடுவோம். சிலரெல்லாம் பள்ளிக்கூடத்துலேயும் வகுப்புலேயும் தூக்க கழகத்தில் கனவு கண்டு சத்தம் போட்டவங்க கூட உண்டு. நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி கூட வருங்க. எனக்கு கூட சில நேரத்தில் அந்த மாதிரி தூக்கம் கெட்ட நாட்களில் இந்த மாதிரி சத்தம் போட்டுருமோங்கிற ஒரு பயம் கூட எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த மைக்ரோ ஸ்லீப், அதாவது நொடி தூக்கம் இருக்குது பாருங்க, இதுதான் ஆபத்து. நிறையா தூக்கம் கெட்டு ராத்திரி டியூட்டி முடிச்சுட்டு போனவர் வண்டி மரத்தில் மோதி காயம் அடைஞ்சிட்டாரு, மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்லாம் செய்திகளை பார்ப்போம் பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் இந்த நொடி தூக்கம். இந்த நொடி தூக்கம் ஒன்றும் இல்லாமலும் இருக்கலாம், பிரச்சனையும் உண்டு பண்ணலாம். சரி, இந்த நொடி தூக்கத்தை கடந்துடுறீங்க, அதுக்கப்புறம் எப்படியோ முழிச்சு காலையில் அப்படியே சூரிய வெளிச்சம் வர்ற வரைக்கும் தாக்கு பிடிச்சிடுறீங்க. இந்த சூரிய வெளிச்சம் பட்ட உடனே மறுபடியும் நம்ம உடம்பு சுறுசுறுப்படைய ஆரம்பிக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக குளிச்சுட்டு பரீட்சைக்கு போய் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா எம்சிக்கு எல்லாம் 1 2 3 எதுனா டக்கு டக்குன்னு பண்ணிடுவோம். எப்போ நம்மளுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குன்னா, ஏதாவது கட்டுரை எழுத சொல்கிறாங்க, பழைய நினைவுகள் பழசு படித்ததெல்லாம் கோர்த்து ஒரு கட்டுரை எழுதணும்னு சொன்னாங்கன்னா அங்கே தான் மாட்டிப்போம். என்ன காரணம்னா, நாம் இந்த மாதிரி விடாத ராத்திரி ஃபுல் நைட் அடித்து படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நாம் கற்றுக்கிற விஷயங்கள் எல்லாம் மூளையில் ஹிப்போகாம்பஸ் பகுதியில் அப்பப்போ அப்படியே ஒரு ஷார்ட் டேர்ம் மெமரின்னு சொல்லுவோம். அதாவது குறுகிய கால நினைவகத்தில் அப்படியே வச்சுருக்கோம். அது நீண்ட காலத்துக்கு நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா மூளையினுடைய மடிப்புகளுக்குள்ளே போகணும். அதே மாதிரி மூளையின் மடிப்புக்கள் உள்ள செய்திகள் எல்லாம் நம்மளுக்கு சேர்ந்து அதை கட்டுரையாகவோ எழுத ஆரம்பிக்கணும்னா அதனோட தொடர்பு இருக்க வேண்டியது இருக்கும். நான் இப்போ சொன்ன மாதிரி இது ஹிப்போகாம்பஸோடு நின்றுக்கும். அதுக்கு கீழே மூளையினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அடித்தளத்தில் மூளையில் சேமிக்க வைக்கப்படுகிற இடத்துக்கு போகாதனால குழம்பிடுவோம், பாதி எழுதுவோம், கேள்வியே திருப்பி எழுதிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மறுபடியும் வெளியே வந்தோன்னே ஒரே கோபமும் வருத்தமும், ச்சே இந்த மாதிரி ஆகிப்போச்சே, நீ அடுத்த வருஷம் அடுத்த பரீட்சைக்கு சரியாக உட்காந்து படிப்போங்கிற ஒரு சபதத்தோடு நிறைய பேர் வெளியே வருவாங்க. ஆனாலும் அன்னன்னைக்கு படித்த பாடங்களை எல்லாம் திருப்பி திருப்பி ரிப்பிட்டேஷன் சொல்லும் பார்த்தீங்களா, அதன் மூலம் நீங்கள் அதை நினைவகத்துக்கு கொண்டு வந்து அது குறுகிய கால நினைவகத்திலிருந்து நீண்ட கால நினைவகத்துக்கு மூளையின் மடிப்புகளுக்கு கீழே போகிற மாதிரி செஞ்சிட்டோம்னா தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த முழு ராத்திரி விழித்திருந்து படிக்கிறதுனால எம்சிக்யூ தேர்வுகள் வேணால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். ஆனால் நமக்கு யோசனை செய்து பழைய செய்திகள்லாம் சேகரித்து அதனோடு ஒன்றா சேர்த்து கோர்த்து பதில் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் கஷ்டம், நல்ல மதிப்பெண் வராது. நிறையா நேரங்களில் கேள்வியை திருப்பி எழுதிட்டு வந்தவங்க தான் நிறையா இருக்காங்க. அதனால் இத்தனை நாள் நீங்கள் நடுராத்திரி முழிச்சு விடிய காத்தால வரைக்கும் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போதுமான தூக்கம் இல்லாமல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதை ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க. தூக்கம் முக்கியம். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கும் நாம் கற்றுக்கிட்ட செய்தி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கும் தூக்கம் ரொம்ப முக்கியம். நம்ம காணொளிகளில் தூங்கினால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு காணொலியும் முன்னாடி பேசியிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். அதனால் முழு ராத்திரி விழித்திருந்து படிப்பது அப்படிங்கிறது எல்லாம் இனி மறந்துட்டு நேர நேரத்துக்கு தூங்கி போதுமான ஓய்வு எடுத்து படித்தால் மிகச்சிறப்பாக நல்ல மதிப்பெண்களை எல்லாம் பெறலாம். மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.